விராத் விஸ்வகர்மா மகாஜனம் சார்பில் அறுபத்தைந்தாம் ஆண்டு ஆவணி அவிட்ட பூணூல் பண்டிகை விழா கணபதி மணியக்காரன் பாளையம் ஸ்ரீகிருஷ்ணா கவுண்டர் திருமண மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. ஆவணி மாதம் மூன்றாம் நாள் பௌர்ணமி திதியும் அவிட்டம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நன்னாளில் பூணூல் பண்டிகை அறுபத்தைந்தாவது ஆண்டு விழா விராட் விஸ்வகர்ம மகாஜன சங்கம் சார்பில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முதல் நிகழ்வாக காலை ஆறு மணி அளவில் சங்கத்தின் கொடியேற்று நிகழ்ச்சியை பொதுச் செயலாளர் வி. பழனிசாமி துவக்கி வைத்தார். தொடர்ந்து கடவுள் வாழ்த்துடன் காலை ஆறு முப்பது மணி முதல் கணபதி ஹோமம், பஞ்சபிரம்ம விக்னேஸ்வரர் பூஜை, காயத்ரி ஜெபம், பூணூல் பண்டிகை நிகழ்வு மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விராட் விஸ்வகர்மா மகாஜன சங்கத்தின் அறக்கட்டளை தலைவர் எம். திருமூர்த்தி விழா தலைமை தாங்கினார். அறக்கட்டளை செயலாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன் வரவேற்புரை வழங்கினார். விழா குழு தலைவர் வேணுகோபால் நிர்வாக ஏற்பாடுகளை செய்தார். முன்னாள் தலைவர் மகாலிங்கம், கவிதா கோல்டு வெள்ளிங்கிரி, முன்னாள் உபத்தலைவர் குப்புசாமி, ஆர் கே எஸ் கிருஷ்ணசாமி, மனோகரன், சிவகணேஷ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அறக்கட்டளையின் பொருளாளர் வெங்கடேஷ் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நாகசக்தி அம்மன் பீட பீடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ சிவசண்முக பாபுஜி சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆறுமுகம், ஜீவானந்தம், ராமகிருஷ்ணன், ராஜேந்திரன், விழா குழு நிர்வாகிகள் வேணுகோபால், ராம்குமார், நாகராஜன், சுந்தராஜ், மருதாச்சலம், நாகராஜ் மற்றும் விராத் விஸ்வகர்மா மகாஜன சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
கணபதி புதூரில் இருக்கின்ற விராட் விஸ்வகர்மா மகாஜன மத்தி மகாஜன சங்கத்தின் சார்பாக இன்று அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி அவிட்ட பூணூல் பண்டிகை விழா சீரோடும் சிறப்போடு நடைபெறுகிறது. விஸ்வபிரம்ம காயத்ரி தேவியருடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் பூணூல் பண்டிகை அணிந்து வருகின்ற செப்டம்பர் பதினேழு விஸ்வகர்ம ஜெயந்தி என்கின்ற மாபெரும் விழாக்களை அவர்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்த விழா என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. இது விஸ்வகர்மா சமுதாயத்துடைய குடும்ப உறவுகள் எல்லாம் ஒன்றாக சந்தித்து அவர்களுக்குள்ளாக இருக்கின்ற சொந்த பந்தங்களை பெருக்கிக் கொள்கின்ற குடும்ப விழா. இந்த விழா மூலியமாக உலக மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. ஓம் ராட் விஸ்வபிரமணே நமக.